ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய உடனுக்குடன் அப்டேட்ஸ் தான் நம்ம ஃபர்ஸ்ட் லுக்ல பார்த்துட்டு இருக்கிறோம். P K seven studios L L P மற்றும் Prema Krishnadas அவங்களுடைய தயாரிப்பில் Yuvan Krishna, அப்புறம் Ridhaan Krishna, Ammu Abhirami இவங்களுடைய நடிப்பில் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் JOCKEY. அண்ட் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா Pragabhal அவர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. Sakthi Balaji யோடைய இசையில் ஜான் டுவெண்ட்டி தேர்ட் வந்து படம் வந்து ரிலீஸ் ஆக போகிறதா படக்குழு சார்பில் போஸ்டர் வந்து வெளியாகியிருக்கு. த்ரிஷா மற்றும் நயன்தாரா அவங்களுடைய லீஜர் டைம்ல எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இப்போ இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் ஃபேன்ஸும் அதுக்கு வந்து எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிச்சு அண்ட் ஃபோட்டோ வந்து வைரல் பண்ணியிருக்காங்க. ராஜேஷ் கெஜ்ரிவால் மற்றும் கிஷோர் பாண்டுரங் பலேக்கர் இவங்களுடைய தயாரிப்பில் விஜய் சேதுபதி, அரவிந்த் சுவாமி, அதிதி ராவ் மற்றும் பலருடைய நடிப்பில் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் காந்தி டாக்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க கிஷோர் பாண்டுரங்கன் பலேக்கர். அண்ட் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா A.R.RAHMAN music compose பண்ணியிருக்காரு. படம் வந்து ஜான் தேர்ட்டியத் வந்து ரிலீஸ் ஆக போகிறதா படக்குழுவினர் சார்பில் போஸ்ட் வந்து வெளியாகியிருக்கு. ஊர்வசி அவங்களுடைய மகளோட போய் கமல்ஹாசனை மீட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய மகள் ஃபோட்டோஸை ஷேர் பண்ணது மட்டும் இல்லாமல் எப்போ வந்து கமல் அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணாங்கன்ற ஒரு பெரிய கேப்ஷனோட ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. Cloud Nine Movies மற்றும் SUN PICTURES தயாரிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் மங்காத்தா. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபுடைய டைரக்ஷனில் YUVAN SHANKAR RAJA மியூசிக்கில் வெளிவந்திருக்கும். அண்ட் AJITH KUMAR, Trisha மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இப்போ படம் வந்து பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க இந்த வீக்கெண்ட். ஸோ அதுக்கான புதிய ட்ரைலர் மற்றும் அப்டேட் வந்து கொடுத்துருந்தா. அது மட்டும் இல்லாமல் த்ரீ டேஸ் டு கோன்ற போஸ்ட் வந்து படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்காங்க. அண்ட் ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச பொங்கல் செலிப்ரேஷனில் சென்னையில் நடந்த கோலாகலமான ஒரு ரேம்ப் வாக்கில் கலந்துக்கிட்ட பிரியதர்ஷினி அவங்களுடைய ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
யஷோ என்டர்டெயின்மெண்ட்டுடைய தயாரிப்பில் தினேஷ் நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கருப்பு பல்சர். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து முரளிகிருஷ்ணா வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. படம் வந்து ஜான் தேர்ட்டியத் வந்து ரிலீஸ் ஆக போகிறதா படக்குழுவினர் வந்து போஸ்டர் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. விக்ராந்த் அவருடைய ரீசன்ட் ஃபோட்டோஸும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க மேட்ச்க்கு போகும்போது அந்த ஜெர்சியோட அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். நேதாஜி ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் மோகன்ஜியுடைய டைரக்ஷனில் Draupadi two திரைப்படம் வந்து ஜான் டுவெண்ட்டி தேர்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் படத்து மேலே இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பார்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா super duper box office collection வாங்கியிருந்ததுனால Draupadi two மேலேயும் படத்து மேலே வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அண்ட் இந்த படத்தில் ரிச்சர்ட் ரிஷி மற்றும் ரக்ஷன் அவங்க வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ அதனுடைய புதிய போஸ்டர் படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. ஜான்வி கபூர் சோஃபார் அவங்களுடைய ஜான்ல இருந்து ஆரம்பிச்ச ஃபோட்டோ டம்ப் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ரீசெண்டாக கலந்துக்கிட்ட ஈவெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான காசெட் பேட்டர்னில் அவங்க எடுத்துக்கிட்ட லெஹெங்கா ப்ளஸ் அவங்களுடைய பெல்லி டான்ஸ் ப்ராக்டிஸ் அப்போ எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கத்தக் கிளர் எடுத்துக்கும் போது எடுத்துக்கிட்ட கிளிப்ஸ் எல்லாமே சேர்த்து மொத்தமாக ஃபோட்டோ டம்ப்க்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் அண்ட் குவிஞ்சிட்டு இருக்கு. வி கிருஷ்ணனுடைய தயாரிப்பில் தளபதி விஜய் சமந்தா உங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஒன்று திரைப்படம் தான் தெரி. அண்ட் இந்த படத்தை வந்து அட்லி வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. பட் மற்ற சிறு முதலீட்டில் வரக்கூடிய படங்கள்லாம் வெளியாகிறதுனால ப்ரொடியூசர் கலைப்புலி தானு வந்து படத்தை வந்து போஸ்ட்போன் பண்ணி ரிலீஸ் பண்ணுறோம், ரீ ரிலீஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இப்போதைக்கு படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணல. டிடி அவங்களுடைய பிரதர் வெட்டிங்கில் கலந்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் எல்லாம் சேர்த்து ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணி அவங்களுடைய பிரதருக்கு விஷ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. கண்ணன் ரவி குரூப்ஸ்னுடைய தயாரிப்பில் ஜீவாவுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ட்ரிபிள் டி, தலைவர் தம்பி தலைமையில். அண்ட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர். அண்ட் படத்து மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பை ஃபுல்ஃபில் பண்ணுற அளவில் படத்தை வந்து ரொம்ப ரொம்ப அழகாக ரசித்து மக்கள் வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அண்ட் டே ஃபோர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பாயிண்ட் எயிட் ஃபைவ் வந்து க்ரோஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வாங்கியிருந்தது. அண்ட் ஃபிஃப்த் டேவை சேர்த்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டீன் க்ரோஸ் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வாங்கியிருக்கிறதா படக்குழு சார்பில் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸ்ருதி ஹாசன் அவங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு டென் டு டுவெல் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்த ஃபோட்டோஸ் ப்ளஸ் இப்போ இருக்கக்கூடிய ரீசன்ட் ஃபோட்டோஸோட சேர்த்து ஒரு ஃபோட்டோ நம்ம ஷேர் பண்ணியிருக்காங்க ஃபோட்டோஸை. ஸோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல வந்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்க உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.